நானும் சரி ஏதாவது பாயிண்டாக பேசிடுவான், ஏன்னா உச்சா நடிகனுடைய ரசிகன் இல்லையா, ஏதாவது பாயிண்டாக பேசுவான்னு பார்த்தா சீமானை வந்து முன்னாடி கடவுள் மாதிரி பேசினார்ல, அந்த வீடியோ போட்டு இன்றைக்கி வந்து சீமான் முருகனை வச்சிருக்காரு. இப்படி பேசினா இது என்னடா சல்லிப்பய மாதிரி இல்லையா? ஏண்டா நீ வந்து ஒரு சல்லிப்பய அப்படிங்கிறத நிரூபிக்கிறியேடா. முன்னாடி சீமான கடவுள் மறுப்பு இருந்தாருன்னு ஊருக்கே தெரியும். முன்னாடி சீமானை வந்து பெரியார் ஏற்றுக்கிட்டாரு, ஆதரிச்சார், இப்போ எதிர்க்காரு, எல்லாமே தெரியும்டா. ஏன்டா லூசானியே, முன்னாடி உச்சா நடிகன் ஆதரிச்சார், இப்போ எதிர்க்கிறாரு, அதே மாதிரி தான் விஜய் எதிர்த்த எல்லாமே தெரியும்டா. எல்லாமே தெரிஞ்ச விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சீமான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறேன், அரசியல் வியாபாரம், அரசியலில் வியாபாரம் பண்ணிருக்காருன்னு சொல்லி ஒரு லூசு பையன் ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்கானா, இதை வந்து நாங்கள் நம்பிடுவோமா? மக்களாம் நம்பிட்டு அதில் கீழே எல்லாம் போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இவனை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இவன் தான் தமிழ்லேட் அப்படிங்கிற சேனலில் கருப்பு சட்டை மட்டுமே போட்டு உட்காந்து வந்து பேசிகிட்டு இருப்பான். அவன் வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக 2 காணொலி வந்து போட்டிருப்பான். சீமான் வந்து அரசியல் வியாபாரியா, தமிழ்நாட்டை முதல் எதிரியே வந்து சீமான் தானா, என்னென்ன சொல்கிறான் பாருங்க, பைத்தியக்கார தற்குறி அணில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவன் வந்து 1ஆம் நம்பர் அணில் தான். அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டிருக்கான், சீமான் வந்து பச்சோந்தி, முதல்ல பாருங்க இப்படி பேசுனார், இப்போ பாருங்க வந்து இப்படி பேசுறாரு, மாற்றி மாற்றி பேசுறாரு பாருங்க சீமானை. அப்போ சீமான் வந்து பச்சோந்தி அரசியல் வியாபாரி அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை பற்றி இந்த இணையதளத்தில் இந்த 10 வருஷமாக அவரை பற்றி என்ன நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சு ஒரு வீடியோ வந்து போட்டு அது வந்து பேசி வச்சுருக்கான். இந்த பச்சோந்தி பைய ஒரு கேவலமான இழிவான ஒரு பிறவி. சரி, இவன் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவன் வந்து 1ஆம் நம்பர் அணிலுங்க. இதே மாதிரி தான் நடிகர் ரஜினிகாந்துக்கு எதிராக அவன் பேசியிருப்பான். விஜய்க்கு வந்து ஆதரவாக பேசிகிட்டு இருப்பான். நடிகர் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராகவே பேசிகிட்டு இருப்பான். முழுக்க முழுக்க விஜய் செம்பு இந்த நாயே. அப்போ விஜய் நம்ம போட்டு பொல பொலன்னு பொழந்து விஜய் அரசியலுக்கு வந்தோடனே உன் கொள்கை என்னடா, உன் கொள்கை வந்து கூமுட்டா கொள்கைடா, திராவிடம் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இல்லைடா, நடுவுலன்னா செத்து போயிடுவாடா, இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை, அணிலே அணிலே ஓரம் போயிலாடா அணிலே அப்படின்னு சொல்லி நேத்தை கூட சனிக்கிழமை சனி அப்படின்னு சொல்லி நம்ம போட்டு இந்த ஆளை போட்டு பொழக்கிற விஜயை போட்டு பொழக்கிறனால இப்போ பாருங்க, அதில் வந்து அவன் சொல்கிறாங்க பயமாக இருக்கா, இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏதோ நம்மளை வந்து இவன் அப்படியே பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டானா, இவன் ஒரு வீடியோ 1 மணி நேரம் போட்டோன்னே அவ்வளோதான் சீமானோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, சீமான் மாற்றி மாற்றி பேசுகிறவர் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் நம்பி சீமானை வந்து புறக்கணிச்சிருவாங்க, விஜய் வந்து ஆதரிச்சிருவாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் பைத்தியக்கார பையன் மாதிரி பேசியிருக்கான். அதில் ஆனால் சீமான் அவர்கள் வந்து ஒரு புரோக்கர் மாதிரி இருப்பாராம். எப்படின்னா யாராவது புதுசாக அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்கள வந்து சீமானும் திட்டுவாராம், திட்டிட்டு ஆளுங்கட்சிகிட்ட வந்து காசு வாங்கிக்குவாராம், அதான் அரசியல் புரோக்கரான். அதுக்கு இந்த நாய் வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த ஒரு வீடியோ வந்து போடுது. இந்த மாதிரி பாருங்கள், விஜயகாந்த் வந்து அரசியலுக்கு வந்தார், அப்போ பாருங்கள் விஜயகாந்துக்கு வந்து எப்படி இருந்தாருன்னா நீ வந்து தெலுங்கனா தமிழனா, தமிழனுக்கு உண்டான போறனாரு. அதே மாதிரி மராட்டிய ரஜினிகாந்த் வந்தார், மராட்டியனா இல்லை வந்து தமிழனா அப்படின்னு சொல்லி பேசினார். அதே மாதிரி இப்போ விஜய் வர ரசிக கூட்டமாக கொள்கை கூட்டமாக அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறார். சீமான் இப்படி தான் மாற்றி மாற்றி பேசுவார். ஆனால் வந்து அப்போ விஜயகாந்தை எதிர்த்தவர் திருப்பி விஜயகாந்த் அரசியல் விட்டு போனதுக்கு அப்புறமா விஜயகாந்த் நல்லவர்னு பேசுகிறாரு. அதே மாதிரி ரஜினி அரசியல் விட்டு போனால் ரஜினி நல்லவர்னு பேசுகிறாரு. அதே மாதிரி விஜய் வந்து அரசியல் வராதுக்கு முன்னாடி வந்து ஆதரிச்சார், இப்போ வந்து எதிர்க்கிறாருன்னு. இந்த தற்கூரி பையன் இருக்கான்ல, தற்கூரி பையனோட மொத்த உருவம் தான் இந்த நபர். அதாவது இந்த பிறமொழிகளோட அரசியலை வந்து நடிகர் அரசியல் நம்ம எதிர்க்கிறோம், தனி மனிதன் அவங்க வாழ்க்கையை நம்ம எதிர்க்கல. ஆனால் அந்த நாய் வந்து ஓ அப்படி இப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படிங்குது. அதே மாதிரி பாருங்கள், தலையை வந்து எப்படி பேசியிருக்காரு தெரியுமா? அண்ணன் சீமான் முன்னாடி பேசின வீடியோ எடுத்து போட்டு தலை அண்ணன் சீமான் பேசியிருப்பார். இவரெல்லாம் நான் நாடால வரணும், சட்டமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போடுறானே, தலை அப்படிங்கிறானே, கடவுளேங்கிறானே அப்படின்னு விமர்சிச்சிருப்பார்ல, அதை எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள் அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணார். இவர் எப்பயுமே இப்படி தான் வந்து விமர்சனம் பண்ணுவார் அப்படின்ட்டு உச்சபட்சமாக சொல்கிறானா. இந்த மாதிரி ஜெயலலிதா அவர்கள் வந்து தலைவரை கூட்டியது வந்து அப்படியே தூக்கில் போடணும்னு சொன்னாங்க. ஆனால் சீமான் வந்து ஆதரிச்சாரா சீமான், இலை மலர்ந்தால் அப்படின்னு சொன்னார் இல்லையா, பாருங்க ஆதரிச்சிட்டாரு. அப்போ சீமான் தான் வந்து துரோகி, அப்படி வந்து ஆதரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். 2011 அவன் எப்போ பேசுகிறான்னா, சீமான் வந்து ஃபஸ்ட்டு கடவுள் மறுப்பு பேசினார், இப்போ முருகனை பேசுகிறாரு. இதுதான் அவனுடைய பாயிண்ட்டு, சரியா? அப்போ அதுக்கு எல்லா காரணம் நம்மளுக்கு வந்து புரியும். தமிழ் தேசியவாதிகளுக்கு, நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு புரியும். அது கூட தெரியாமல் நம்ம வந்து இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி அவர் வந்து பெரியார் வந்து முன்னாடி ஆதரிச்சார், பெரியார் வந்து இப்போ எதிர்க்கிறாரு, அவர் இப்படி தான் மாற்றி மாற்றி பச்சுவந்தியாக இருக்கார். அடுத்து வந்து விக்னேஷ் இருக்கார் இல்லையா, நாம் தமிழர் கட்சி, அவர் வந்து இப்படி அவங்க அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி அவர் வந்து காவேரி இதில் இறந்தார், 10 லட்ச ரூபா வந்துச்சு, அந்த அம்மா பேச வச்சுக்க திமுக அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் இவன் என்ன பண்ணுறான்னா, இதெல்லாம் ஒரு செய்தியாக வந்து கோர்வையாக எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து யாரும் சாகக்கூடாது, யாராவது செத்தாங்கன்னா அங்கே போயிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க மாதிரி பேசுவாருன்னு இந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறந்தார்ல, அதுக்கு என்னன்னு சீமான் போயிட்டு 2 பேர்த்து இது இருக்குன்னு சொன்னார். அதான் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து வச்சுக்க வேண்டியது. அவரை வந்து எடப்பாடியை வந்து ஆதரிச்சார் சீமானு. எடப்பாடி அந்த 13 பேர் இதில் வந்து சீமான் வந்து எடப்பாடிக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டார் பாருங்க. அப்போது சீமான் வந்து 2015 வரையும் அதிமுக வந்து சப்போர்ட் பண்ணிருந்தார், ஆளுங்கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார், காசு வாங்கினார். புதுசாக யாரும் அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்கள எதிர்ப்பார். இவ்வளோதான், பெருசாக ஒன்றும் குற்றச்சாட்டுலாம் ஒன்றும் இல்லை. நானும் சரி ஏதாவது பாயிண்டாக பேசிடுவான், ஏன்னா உச்சா நடிகனுடைய ரசிகன் இல்லையா, அதான் பாயிண்டாக பேசுகிறான்னு பார்த்தா சீமான் அப்போ விஜயகாந்த் எதிர்த்தார், இப்போ ஆதரித்தார், விஜய் ரஜினி எதிர்த்தார், இப்போ இது பண்ணார், இவ்வளோதான். அதே மாதிரி உச்சா நடிகனை வந்து இப்படி முன்னாடி ஆதரிச்சார், இப்போ எதிர்க்கிறார். இதான் இவ்வளோதான் அரசியல். இதில் கார்பரேட் கைக்கூலி சீமானு, புரோக்கர் சீமானு எல்லாம் இப்படியெல்லாம் பேசிட்டு அவ்வளோதான். பயமாக இருக்கா, பயந்துட்டியா, இதுக்கு மேலே பயங்கரமாக இருக்கணும். இந்த உச்சா நடிகன் டைலாக் வேறு. ஏன்டா உங்களுக்கு நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, எங்களுக்கு ஒரு ஹேரே கிடையாது. தமிழ் தேசிய அரசியலை 5 வருஷமாக தமிழ்நாட்டில் பேசி 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஒரு ஒரு ஓட்டு போட்டவனுக்கு தெரியும் சீமான் வந்து எப்படி பேசுகிறாருன்னா ஒரே நிலைப்பாட்டில் தான் பேசுகிறாரு. அன்னைக்கு வந்து திமுக, பாஜக, அதிமுக, காங்கிரஸ் எதிர்த்தாரோ இன்றைக்கி அதே மாதிரி தான் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. என்னன்னா சீமானை வந்து முன்னாடி கடவுள் மாதிரி பேசினார்ல, அந்த வீடியோ போட்டு இன்றைக்கி வந்து சீமான் முருகனை வச்சிருக்காரு. இப்படி பேசினா இது என்னடா சல்லிப்பயமா இல்லையா? ஏண்டா நீ வந்து ஒரு சல்லிப்பய அப்படிங்கிறத நிரூபிக்கிறியேடா. முன்னாடி சீமான கடவுள் மறுப்பு இருந்தாருன்னு ஊருக்கே தெரியும். முன்னாடி சீமான் வந்து பெரியாரை ஏற்றுக்கிட்டாரு, ஆதரிச்சார், இப்போ எதிர்க்காரு, எல்லாமே தெரியும்டா. ஏன்டா லூசானியே, முன்னாடி உச்சாநடிகன் ஆதரிச்சார், இப்போ எதிர்க்கிறாரு, அதே மாதிரி தான் விஜய் எதிர்த்த, எல்லாமே தெரியும்டா. எல்லாமே தெரிஞ்ச விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சீமான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறேன், அரசியல் வியாபாரம், அரசியலில் வியாபாரம் பண்ணிருக்காருன்னு சொல்லி ஒரு லூசு பையன் ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்கானா, இதை வந்து நாங்கள் நம்பிடுவோமா? மக்களாம் நம்பிட்டு அதில் கீழே எல்லாம் போடுறாங்க, தேர்தல் வரும்போது இப்படி எக்ஸ்போஸ் பண்ணி விட்டீங்களே அப்படின்னு சொல்லி. ஏன்டா லூசு பயலே, இதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும்டா. ஏதோ தெரியாத விஷயத்தை வந்து அப்படியே இவர் வந்து சொல்லிட்ட மாதிரி அப்படியே வேட்பாளர் வந்து சீமான் போடுவாராமா, தோக்குற மாதிரியே போடுவாராமா. ஆனால் சில பேர் வந்து பல கட்சியில் கூட்டணி வச்சு 2 சீட் வாங்கி ஜெயிக்க பார்ப்பாங்களாமா, சீமான் வந்து காசு வாங்கிட்டு புரோக்கர் வேலை பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி போகிறான். என்னடா ஆதாரம் இருக்கு? ஏன்டா லூசு பயலே, வாயில் என்ன வேணால் சொல்லலாம். அப்போ நான் சொல்கிறேன், உச்சா நடிகை வந்து என்ன பண்ண, எப்படி காசு வந்துச்சு? அவன் வந்து உதயநிதிட்ட காசு வாங்கிட்டு தான் பினாமி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ இது உண்மையா? அப்போ நீ ஒத்துக்கோ, பினாமி கட்சி தான் ஆரம்பிச்சிருக்கா விஜய், ஒத்துக்கிறியா? சரி விடுப்பா. சீமான் வந்து சொல்கிறீல ஜெயலலிதா அவர்களை ஆதரிச்சாங்க 2011. அப்போ உச்சா நடிகை யார் ஆதரிச்சான் சொல்லு? நீ உச்சா நடிகை செம்பு தானே, உச்சா நடிகை ஆதரிச்சா அதே ஜெயலலிதா அவர்கள் தானே ஆதரிச்சாரு. அணில் மாதிரி வேலை பார்த்தார்ல, ஏன்டா வெக்கமல்ல உங்களுக்குலாம்? இதே அந்த ஜெயலலிதா அவர்கிட்ட தான் கையை கட்டி அம்மா தாயே எனக்கு வந்து இது போடுங்க அப்படின்னாரு. இந்த ஆள் அரசியலில் கருணாநிதி இப்போ இருக்கிறாரே, அப்புறம் என்ன மயிறு கருணாநிதி அவர்களை அன்னைக்கு வந்து ஆதரிச்சார். கருணாநிதிக்கு நான் வந்து செலவு வைப்பேன், கருணாநிதி மாதிரி கனிமொழி, உதயநிதி, இன்பநிதி இப்படிலாம் தமிழை வந்து இது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி பேசினவர் தானே இந்த உச்சா நடிகை உங்கள் விஜய். உச்சா நடிகை கடைசி வரை யார் படத்தை நடிச்சிருந்தார்? உதயநிதி படத்தை நடிச்சிருந்தார். அப்போது இந்த உச்சா நடிகனை வந்து எக்ஸ்போஸ் பண்ண ரஜினி வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து உச்சா நடிகனை வந்து போட்டு அந்த சண்டை வரும் இல்லையா? அப்போ இவர் வந்து பேசுகிறாரு பாருங்கள், நல்ல வேளை தமிழ்நாடு தப்பிச்சு, இழிச்சவாய் தமிழும் தமிழும் ஏமாற்ற நடிகை அப்படின்னு சொல்லிலாம் வீடியோ போட்டார். எப்பயுமே இருந்தாலும் என்னென்னா உச்சா நடிகன் சப்போர்ட்டு, ரஜினியை வந்து ரஜினி ஆட்கள் ரஜினி ரசிகர்கள் வந்து உச்சா நடிகன் ஏற்றா அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணால் இவர் ஒரு வீடியோ போட்டு ஒரு கேரு பிடுங்க முடியாது வைக்கல அப்படி போடுறது. அதே மாதிரி இப்போ வந்து சீமானை வந்து எதிர்த்துற சீமானை வந்து விஜயை போட்டு புழக்கிறனால விஜயோட அரசியலே நில கொள்ளாமல் போயிருது. ஏன்னா உச்ச நடிகை எல்லா இடத்துலையும் டபுள் ஸ்டாண்டர்ட் தான். ஒரு இடத்துல உச்ச நடிகை வந்து நேர்மையாக இருக்கானா கிடையாது. முன்னாடி என்ன பண்ணார் நான் கேட்குறேன், உங்கள் உச்சா நடிகை முன்னாடி என்ன பண்ணார்? டோலும் டோலும் தான் அடிக்கிறான், இரு தோலும் தோலும் தான் பாட்டு போட்டிருந்தார். ஒன்றும் இல்லைங்க, அவங்க அப்பா செக்ஸ் படம் எடுக்கிறாரு, இவர் வந்து மாமியாருக்கு வந்து சோப் போடுறாரு, அவங்க அம்மா பாட்டு போடுறாங்க. இதானே அந்த ஆள் பண்ணது, வேறு என்ன பண்ணார் சொல்லு? இதை விட பச்சையாக கூட கேட்கலாம். இதை விட பச்சையாக பிஸ்மியே சொல்லியிருக்காப்புல, ஆண் சக்கீலா தான், அதாவது ஆம்பளை சக்கீலா தான் வந்து இந்த விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல பாயிண்ட்ஸ் இருக்குது, சரியா? அதெல்லாம் நாங்கள் பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா 4 பேரும் உச்சா நடிகர் 2011 இதே ஜெயலலிதா அவர்களுக்கு அனில் மாதிரி வேலை எல்லா இடத்துலையும் டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடியவன் தான் அந்த உச்சா நடிகன். அந்த உச்சா நடிகைக்கு நீ முழுக்க முழுக்க செம்பு தூக்கிட்டு சீமான் பற்றியெல்லாம் பேச விட்ற பற்றியா, ஏன்டா வெக்கம் கட்டவனே அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அதாவது நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் திராவிடம் அப்படிங்கிற பருவையில் தமிழர் அல்லாதவர்கள் வசதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் தமிழ் தேசிய அரசியலே வருது. அப்போ அந்த அரசியலை கடைசி வரை வந்து தமிழ்நாட்டு மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கறது அண்ணன் சீமான் அவர்கள் தான். இப்போ இந்த உச்ச நடிகன் கூட எதுக்கு வர்றான்? சீமான் தமிழ் தேசியம் அந்த வாக்குகளை குறைக்கணும், கமல் இறக்கி விட்ட மாதிரி இறக்கி விடணும், அவ்வளோதானே. வேறு என்ன பேக்ரவுண்ட் இருக்குது இந்த உச்சா நடிகனுக்கு சொல்லு, என்ன பேக்ரவுண்ட் இருக்குது? அப்போ உச்சா நடிகன் எதிர்க்க மாட்டோமா? இதை விட ஒன்று சொன்னான், மறந்துட்டேன் பாருங்க. அதாவது லாவா லாரன்ஸ் சீமான் வந்து எதுக்குறாராம், 1 கோடி கொடுத்திய ராவா லாரன்ஸு எங்கே உன்ட்ட ஆதாரம் இருக்குன்னு கேட்டாரா. அதே மாதிரி இப்போ பாதி பாட்டு போட்டால் புரட்சி வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டா. இவ்வளோதாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் இவன் என்ன பண்ணுறான், நான் சீமானை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், பயமாக இருக்கா பயந்துட்டியான்னு ஒரு பிடுங்க முடியாது. நீ ஒரு ஆள். இவன் என்னென்னா இந்த சினிமா விமர்சனம் பண்ணுறது, சினிமா ரசிகர் இருப்பாங்களே, அதில் ஒரு 4-5 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன் போல இருக்குது. அதில் ஒரு 4 லட்சம் 3 லட்சமாக எத்தனை லட்சமாக சப்ஸ்கிரைப் வந்து வச்சுக்க. அதனால இவன் போட்டோன்னே ஒரு 40,000 50,000 பேர் பார்க்குறாங்கல்ல. அப்போ இவன்ட்ட என்னென்னா ஒரு காசை கொடுத்து, ரெண்டாவது இவன் வந்து காசுக்கு வேலை பார்க்குற ஒரு கூலிப்பாயதான் அப்படிங்கிறது தெரியுது. அதனால தான் தைரியமாக வந்து அந்த வீடியோலாம் வந்து போடுறான். இப்போ நம்ம வந்து அந்த வீடியோலாம் போட்டோம்னா நம்மளுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அப்புறம் வந்து அந்த இதே போயிடும். சரியா? ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து நம்ம அந்த அடுத்தவங்க வீடியோ அவ்வளோ நேரம் வச்சு போட்டோம்னா, சீமான பழைய வீடியோலாம் நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம்னா, அதே மாதிரி யார் பழைய வீடியோலாம் ஒரு 10 செகண்ட் 20 செகண்டுக்கு மேலே போட்டோம்னா அது கண்டென்ட் வந்து தானாகவே யூடியூப் என்ன பண்ணுன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து தூக்கிடும். ஆனால் இவன் இவ்வளோ தூரம் போடுறான்னா இவன் முழுக்க முழுக்க காசு வாங்கிட்டு தான் போடுறான். இதே மாதிரி தான் முன்னாடி சீமான் அவர்கள் வந்து விஜயகாந்தை எதிர்த்தாரு, இப்போ ஆதரிக்கிறார் அப்படின்னு சொல்லி கதறி கிடந்தான். இப்போ அதே மாதிரி கடத்திட்டு கிடந்தான். சீமான் அரசியல் இது வேண்டாம், திராவிட பசங்க டெய்லி டெய்லி இதே தான் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்களை பேசுறதை எடுத்து வச்சுட்டு பேசிட்டு இது ஒன்றும் இல்லைங்க. டிஎம்கே 2.0 கட்சி தானே விஜய் கட்சி. அப்போ டிஎம்கே காரங்க இதுவரை என்ன பேசினா இல்லை, இந்த யூடியூப் போட்டு சதுர மனோஜ் என்ன பேசினானோ அதையே எடுத்து வச்சு பேசிட்டு அவ்வளோதான் சீமான் அரசியல் வியாபாரி. ஏண்டா உனக்கு வந்து வெக்கமா இல்லை, போய் எங்கிட்டாவது போய் தூக்கில் தொங்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.